செல்போன் பாடல் போட்டு உணர்த்தப்படும் எதிர்காலம். இவரிடம் திட்டு வாங்கினாலும் அடி வாங்கினாலும் கர்மா தீரும். சிகரெட் புகையில் பஸ்பமாகும் பிரச்சனைகள். சித்தரை நோக்கி படையெடுக்கும் மக்கள் கூட்டம்.
அவர் திடீர்னு பார்த்தா பொய் வாங்க சொல்லுவாரு, சிகரெட் வாங்க சொல்லுவாரு, திடீர்னு ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லுவாரு, திடீர்னு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவாரு. கணக்கு பிடிச்சாங்க சாமிகளை ஒட்டுக்கிறாங்க சாமிங்க.
நின்றுட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டு 6 ரூபாய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் கொடுத்தேன். அப்புறம் வெத்தலை மடிச்சு தர சொன்னாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க, ரெண்டு கிட்னியுமே ஃபால்ட்டு, இனிமே அவங்க வந்து ஒரு வாரம் தான் இருப்பாங்க, இன்னைக்கு மட்டும்தான் இருப்பாங்க, காப்பாற்ற முடியாது, கிட்னில ஒண்ணுமே இல்ல, வெறும் தண்ணி மட்டும்தான் நிக்குது. அப்புறம் ஐயா கிட்ட வந்து அழுதுங்க. மடியில போய் படுத்து அழுவங்காட்டி எந்திரி எந்திரி நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு.
வீட்டுல பல பிரச்சனைகள் இருந்தாலும் இவர்கிட்ட வந்துட்டு போனாலும் மனசு திருப்தியா நல்லா இருக்கு.
இறைவனரும் இறைத்தல் மட்டுமே என்பர்களே வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. நம்ம பழனி அருகே கொடைக்கானல் ரோட்ல வாழும் சித்தரா கருதப்படுற பாண்டி சித்தர் ஐயா பார்க்க வந்திருக்கோம். பாண்டி சித்தர் பின்னாடி தான் இருக்காங்க. அவரை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் வெவ்வேறு ஊர்ல வந்திருக்காங்க. இது வந்து ஐயாவை பார்க்கறதுக்கு இன்னைக்கு அமாவாசை, மகாலய அமாவாசை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் வந்திருக்காங்க. நம்ம நேரடியா களமிறங்கி நிறைய மக்கள் சந்திக்கிறது பார்த்தோம். தொடர்ந்து ஐயாவை பத்தி மக்கள் அவங்க அனுபவம் ஷேர் பண்ணிருக்காங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
ஐயா கிட்ட வந்து நம்ம பாண்டிசாமி கிட்ட வேணா நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம் சாமி. அவருடைய ஆசீர்வாதம் வாங்கினா நல்லது, ரொம்ப சிறப்பானது. உண்மையினா வந்து பண்ணிட்டு இருக்கிற கடவுள். நான் குறுகிய காலங்களோ 2-3-4 வருஷம் வந்துட்டு இருக்கிற சாமி கிட்ட நான் வந்துட்டு இருக்கிறேங்க. சாமி கிட்ட வந்து அவர் ஆசீர்வாதம் வாங்கி பண்ணிக்கு பாப்பாரு, ஏதோ சொல்லுவாரு. நம்ம கேட்டுட்டு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு பார்த்துட்டு போயிட்டு இருந்தோங்க. இடமல்லி எப்ப நாளும் வரலாம் ஐயா கிட்ட, எப்ப நாளும் இடமல்லி வரலாம். அவர்கிட்ட வந்து பார்த்துட்டு போனாலும் அவருடைய இது நம்ம ரொம்ப சிறப்பான ஏதோ சொல்லுவாருங்க. என்ன அவருக்கு என்ன வருதோ அதை சொல்லுவார் சாமி. நம்ம அதை கேட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம கிளம்பி வேண்டியதான். பாக்கியை தட்டி சொல்லக்கூடாது சாமி கிட்ட. நம்ம இருந்தாலும் சரிங்க சாமிட்டு பிறந்துடும், அவ்வளோ. அவர் சொன்னது கூட என்ன சொல்றாரோ நம்ம அதை வாங்கலாமுங்க. அவர் திடீர்னு பார்த்தா பொய் வாங்க சொல்லுவாரு, சிகரெட் வாங்க சொல்லுவாரு, திடீர்னு ஜூஸ் வாங்கிட்டு வர சொல்லுவாரு, திடீர்னு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவாரு. அவர் என்ன சொல்றாரோ நம்ம அதை வாங்கி சாமி கொடுப்போங்க. அவர் சொன்னது கூட அதை வாங்க, சொல்லாதது வாங்க மாட்டோம். அவர் என்ன சொல்றாரோ அதை வாங்கிட்டு வருவோம். அவருக்கு வந்து சுருட்டு வாங்க சொல்லுவாரு, சிகரெட் வாங்க சொல்லுவாரு, பத்த வைக்க சொல்லுவாரு. நீங்க அவரே பத்திக்குவாரு, எப்படி வேணாலும் பண்ணுவாரு. அவர் எப்படி சொல்றாரோ அவங்க சாமி. ஒரு வாரம் ஐயா பார்த்து அப்படி நான் கணக்கு வெட்டி போயிடுவேன். ஐயா பார்த்துக்க மீனா இங்க வரணும், இங்க பார்த்துட்டு ஆச்சரியம் வாங்கிட்டு அப்படி அங்கேயும் போயிடுவாங்க. மகன் அவரோட மீனை பார்த்துக்க. அவருடைய சிறு எல்லாமே ஒரு ஓடுறது இங்க நடந்த நிகழ்ச்சி ஐயா கூட இருந்த சாமிகள்லாம் ஒட்டுக்கிறது வைங்க. கணக்கு பிடிச்சாங்க சாமிகளை ஒட்டுக்கிற அந்த சாமிங்க. ஆமா ஆமாங்க.
இல்லை, முதல்ல இருந்து இருக்குதான். ஏதாவது கேட்டிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். கேள்விப்பட்டனால நம்ம வேற அதை பத்தி நம்ம விசாரிக்க மாட்டோம். நம்ம வந்தோம்னா அவர்கிட்ட ஆசீர்வாதம். அதுக்கப்புறம் சாமி அங்க போயிட்டு சாமி இந்த சாமி இங்கே இருக்கிறாங்க சாமி.
ஊர் கோயம்புத்தூருங்க. கணக்கம்பட்டிக்கு வந்திருந்தோம். அப்போ எங்க கூட வர்றவங்க ஃப்ரெண்டு வந்து சாந்தின்னு, அவங்க கரூர்காரங்க. ஆக்சுவலா நாங்க இன்னைக்கு வர்றதா ஐடியா இல்லை. ஆனா அவங்களுக்கு வந்து கணக்கன்பட்டியார் வந்து எங்களை இங்க கூட்டிட்டு போக சொன்னதை அவங்க சொன்னாங்க. சொல்லி நாங்க வந்து முதல்ல வந்து அந்த கொடைக்கானல் ரோட்டுக்கு தான் போனோம். அந்த ஐயா இல்லைன்னா சரி ஊருக்கு போயிடலாம்னு நினைச்சோம். இருந்தா கூட எங்களுக்கு என்னமோ ஒரு பிராப்தம் இருந்தது. இன்னைக்கு வந்திருந்தோம். அப்ப ஐயா தூங்கிட்டு இருந்தாங்க. வந்த உடனே என்னன்னு தெரியல, நான் நின்றுட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டு 6 ரூபாய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் கொடுத்தேன். அப்புறம் வெத்தலை மடிச்சு தர சொன்னாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயாவோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்கும்னு பரிபூர்ணமா நம்புறேன்.
எங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க. அப்புறம் எங்க அம்மாவுக்கு வந்து கிட்னி ஃபால்ட் ஆயிடுச்சுங்க. 2 கிட்னியுமே ஃபால்ட்டு. கணக்குப்பட்டி ஐயாவை தான் பார்க்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்க வந்து ஒரு நாள் வந்து ஐயாவுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுங்க. நான் வந்து கொடைக்கானல் ரோட்ல இருக்காங்க, நீங்க அதே மாதிரி சாப்பாடு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்புறம் நான் சொன்னாங்க, நானும் நினைச்சுக்கிட்டேன் மனசுக்குள்ள, கணக்குப்பட்டி ஐயாவை தவிர வேற யாரையும் நம்ம கையெடுத்து கும்பிடக்கூடாது, அவங்கதான் எல்லாமே, இன்னொரு சாமி நம்ம தேடி போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மனசுக்குள்ள பயங்க. அப்புறம் சரி போயிட்டு தான் வருவோம், இவங்க வேற உத்தரவு கொடுத்துட்டாங்க, சாப்பாடு அன்னதானம் இல்லையா கொண்டு போய் கொடுக்கணும் ஐயாவுக்கு அப்படின்ட்டு போனாங்க. அப்புறம் போனோன்னா ஐயா ஃபர்ஸ்ட் நாள் வந்து எங்களை பார்க்கலங்க. சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தோம், ஆனா கவனிக்கல, அண்ணாந்து பார்க்கல, அவர் பாட்டுல குமிஞ்சிட்டே உட்கார்ந்துருந்தாரு. அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது தடவையும் மறுபடியும் எங்களுக்கு அதே வாய்ப்பு கிடைச்சதுங்க சாப்பாடு கொண்டுட்டு போறதுக்கு. அப்புறம் அன்னைக்குதான் வந்து என்னை முகத்தை அண்ணாந்து பாரு அப்படின்னு சொல்லி அவரு நேருக்கு நேரா பார்த்தாருங்க, முகத்தை அண்ணாந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி முகத்தை அண்ணாந்து பார்த்தாருன்னா, ஓ சொந்தக்காரங்களா அப்படின்னாரு. அப்புறம் பக்கத்துல உட்கார வச்சாருங்க. மடியில படுத்துக்கிட்டாரு. மடியில படுத்துட்டு அரை மணி நேரம் எந்திரிக்கவே இல்லைங்க. நான் பயங்கரமா அழுதுட்டேங்க, பயந்துட்டேன். ஐயோ நம்ம தப்பான சாமி கிட்ட வந்துட்டோம் போல இருக்குது, ஏதோ வந்து மடியில எல்லாம் படுத்துக்கிட்டாரு, இவரை சாமி இல்ல போல, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயங்க. அழுகாச்சுன்னா அழுகாச்சு. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் பாத்துட்டே இருந்தாரு, பயப்படாத அந்த மாதிரி சாமி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தைரியம் சொன்னாரு. அப்புறம் மறுபடியும் அடிக்கடி இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமிக்கு போற வாய்ப்பு கிடைச்சதுங்க. அப்புறம் ஒரு வருஷம் அங்க பாத்துட்டு இருந்தோம், மறுபடியும் இங்க வந்துட்டாருங்க. அப்புறம் தேடி பிடிச்சிட்டு இங்க வந்துட்டோம். ஐயா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுங்க. கிட்னி ஃபால்ட்டுங்கிறதுனால அது மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க, 2 கிட்னியுமே ஃபால்ட்டு, இனிமே அவங்க வந்து ஒரு வாரம் தான் இருப்பாங்க, இன்னைக்கு மட்டும்தான் இருப்பாங்க, காப்பாற்ற முடியாது, கிட்னில ஒண்ணுமே இல்லை, வெறும் தண்ணி மட்டும்தான் நிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஐயா கிட்ட வந்து அழுதுங்க. அப்புறம் ஐயா வந்து அண்ணா, கருப்புசாமி அண்ணா, பரமேஷ் அக்கா, இவங்க மூணு பேருமே ஐயா கிட்ட கேட்டுக்கிட்டோம். வெடி நைட்டு 12 மணி வரைக்கும் உட்காந்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த முன்னாடி முக்குல உட்காந்துட்டு இருந்தாரு, கார்னர்ல உட்காந்துட்டு இருந்தாரு. மடியில போய் படுத்து அழுவங்காட்டி எந்திரி எந்திரி நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் பாட்டு போட்டாருங்க, இந்த மாதிரி பொதிகை எல்லாம் தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு போட்டாரு.
தென்றலுக்கு தாய் வீடு.
அந்த பாட்டு போட்டனாலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுங்க. அப்புறம் அக்கா வந்துட்டு, பரமேஷ் அக்கா வந்துட்டு, வா அழுகாத வா வீட்டுக்கு போலாம் அப்படின்ட்டு என்னை அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்தாங்க. இங்க வந்து சாலைகள் உட்காந்துருந்தாங்க. ஐயா எங்க பின்னாடியே எந்திரிச்சு வந்து சாமி வந்த மாதிரி அப்படியே கையை தூக்கிட்டு ஒரு மாதிரி ஆடினாரு. அப்புறம் வந்துட்டு அண்ணா வந்து கருப்புசாமி அண்ணா வந்துட்டு காலில் விழுந்து ஆத்தாவை காப்பாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினாருங்க. காலில் விழுந்தோடனே எந்திரி எந்திரி நான் காப்பாத்திக்கிறேன் அப்படின்னாரு. அவ்வளவுதாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாரம் தான் இருந்தோம். அப்புறம் ஐயா மூலியமா சரி பண்ணி, மாத்திரை மூலியமாவே சரி பண்ணி நாங்க வீட்டுக்கு போயிட்டோங்க. இப்ப வந்து கண்டினியூவா ஐயா பார்க்க வந்துட்டு இருக்கிறோம். அப்புறம் அதே மாதிரி எங்க பாப்பாக்கு வந்து லண்டன்ல இருக்குங்க, வேலை கிடைச்சிருக்கு ஐயா மூலியமா கேட்டு வேலை கிடைச்சிருக்குங்க. அப்புறம் குடும்பம் வந்து ஒரு சுமூகமா சீரா அமைப்பா கொண்டுட்டு போறாரு, வழி நடத்துறாருங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்குங்க இங்க வந்தாவே.
ഞാൻ കേരള தீபு. ஒரு ஃபேமிலி இஷ்யூ இருக்கு, அதுக்காக இங்க வந்து அடுத்த வாரத்துக்குள்ள அது ஒரு முடிவு வந்திருக்கு. ஐயா வந்து எல்லாம் பாசிட்டிவ் வரும்னு சொன்னாங்க.
எங்களுக்கு இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரியும், வெள்ளிக்கிழமை தான் தெரியும். போன வாரம் வெள்ளிக்கிழமை இங்க இந்த மாதிரி சாமி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, சொன்னாங்க. அப்புறம் நாங்க திடீர்னு நாங்க அட்ரஸ் தெரியாம வேற இடத்துக்கு போய் தொலைவிட்டு இங்க வந்தோம். அப்புறம் இங்க வந்ததுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்ல. சொன்னதே திடீர்னு அப்பதான் சொன்னாங்க, ஒரு அரை மணி நேரத்திலேயே பரவாயில்ல சாப்பாடு அவசரமா செஞ்சாங்க, பரவாயில்ல இந்த அளவுக்கு செஞ்சதே பரவாயில்ல. ஐயா வந்து தரிசனம் தர்றாரு. இதே மாதிரி எப்பவும் நல்லா நிரந்தரமா மக்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா செல்வாக்க கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆனா போன வாரம் நைட்ல ஒரு 7 மணி போல வந்தோம். நானும் என் பையனும் ஒரு மணி நேரமா இருந்துட்டு போனோம். ஆனா மனசு திருப்தியா சந்தோஷமா இருக்குது. வீட்டுல பல பிரச்சனைகள் இருந்தாலும் இவர்கிட்ட வந்துட்டு போனாலும் மனசு திருப்தியா நல்லா இருக்கு.
எங்க வரீங்க நீங்க?
நான் சிவன்மலையிலேருந்து வரேங்க. ஐயா பற்றி போன்ற ஒரு 2 வருஷம் முன்னாடி கேள்விப்பட்டேன். அங்கே தேக்கந்தோட்டத்தில் இருந்தா அப்படிங்க. இப்போ அங்கே போன ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு மறுபடி பார்த்தா அங்கே தேக்கந்தோட்டத்தில் இல்லைங்க. அங்கே நெய்க்காம்பாளையம் மின்ம வீட்டில் இருந்தாங்க. அங்கே போய் பார்த்துட்டு வந்தேங்க. இப்போ அதுக்கப்புறம் நான் ஒரு 2 வருஷமா நினைக்கலைங்க. படம் இருக்குது கும்பிடுவேன், நினைக்கலைங்க. ஒரு 10 நாள் முன்னாடி எனக்கு கனவுல மற யூடியூப்ல வந்துதுங்க.
இன்னைக்கு திடீர்னு வந்து எங்க அமாவாசைக்கு முன்ன நாள் நினைச்சிட்டு இருந்தோம், நிறைய கூட்டம் வருது, அன்னதானம் போடணும்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு 3 நாள் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு திடீர்னு வந்து ஒருத்தர் மூலியமா இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு நீங்க போடுவீங்களா எல்லாத்துக்கும், நீங்க சாப்பாடு கிடைக்குமா கிடைக்குமான்னு ஒரு 3 டைம் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க சாமி கிட்ட இருந்து.
இல்லை சாமி, ஏன் சாமி இந்த மாதிரி எனக்கு கேட்குறீங்க, நாங்கள் வரவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் இருக்கிறோம், என்ன ஏன் இப்படி அழைச்சி வச்சு யாரு இல்லை இன்னைக்கு நிச்சயமா நீ சாப்பாடு போடுவியான்னு கேட்டாரு. இல்லை நிச்சயமா நீங்க நாங்கள் சாப்பாடு எல்லாத்துக்கும் போடுறோம் சாமி, நீங்க எத்தனை பேர் வேணாலும் நீங்க சாப்பாடு போடுவோம், எல்லாம் செஞ்சு நாங்கள் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வரோம் அப்படின்னு. பாக்குறம்மா நீ எப்படி செய்யற அப்படின்னாரு. நீங்க உட்காந்து பாருங்க, நான் கொஞ்ச நேரம் உங்க சாப்பாடு செய்யணும் ஏன்னு கேளுங்க. சரி, அதே மாதிரி எல்லாத்துக்கும் செஞ்சேன் சாமி. அது போன வாரத்துல வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே இது வந்து அறுபடி காட்டினாரு எங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய மக்கள் வர்றதுக்கு சாப்பாடு வந்து சாப்பிடாத மாதிரி போறாங்க, கொஞ்சம் எடுத்துக்காட்டு போடுன்னு. சரி, அவர் சொன்னா நான் செய்யறவங்க மாதிரி நான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் அவரே ஒருத்தர் மூலியமா கூப்பிட்டு என்னை சமைக்க சொல்லி இன்னைக்கு செஞ்சாங்க. நாங்கெல்லாம் சமைச்சு போட்டுருக்குறோம். இதே மாதிரி வர மக்களுங்களுக்கு இதுக்கு மேலே வந்து மத்தியானத்துல நிறைய கூட்டம் வந்தாங்களா சாப்பாடு நாங்கள் செஞ்சு போடுவோங்க. யாரு இங்க வந்தாலும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லி போற மாதிரி இல்லைங்க, எல்லாத்துக்கும் நிறைய நாங்கள் செஞ்சு போடுறோங்க. ஐயா எங்களுக்கு என்ன உணர்த்துறாரோ அதை நாங்கள் செய்யறோம். எக்ஸ்ட்ரா எது எங்களால் செய்ய முடியாது, அவர் என்ன கொடுக்குறாரோ அதை வச்சு செஞ்சு போடுறோம். மக்களுக்கு எதா இருந்தாலும் குறையா இருந்தாலும் எங்களை மன்னிச்சு இருக்கிறது சாப்பிட்டு போயிடணும்.
இங்க வர அட்ரஸ் வந்து பழனி பஸ் ஸ்டாண்டு. அங்கிருந்து வந்தா ஆட்டோ வந்தா அன்புலா ரோடு வரட்டாறு. பஸ்ல வந்தா கொடைக்கானல் ரோடு பால் பண்ண சூர்யா பேக்கரி இறங்கி கொஞ்சம் லெஃப்ட் வந்தா உள்ள நடந்து வரணும். 1 கிலோமீட்டர் நடந்து வரணும். அன்புல ரோடு வரட்டாறு.